Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பாஜக எதிர்ப்பாளர்கள் எல்லாரும் கொண்டாடுகின்ற ஒரு செய்தியாக வந்திருப்பது பாயல் கபாடியா அப்படிங்கிற ஒரு பேர். இவர் இன்று திரைத்துறையில் முக்கியமாக கேன்சர் விருது வாங்கக்கூடிய அளவிற்கான கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படத்தை கொடுத்து நின்றிருக்கிறார். இவர் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு RSS தலைமையை இந்த இந்துத்துவ அமைப்புகளை எதிர்த்து போராடியவர் அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு அரசியலாக தான் பார்க்கப்படுது. ஆன்டி பிஜேபியினர் எல்லாரும் கொண்டாடுறாங்க. இன்னும் கரண்டான பாலிடிக்ஸ்ல சொல்லணும்னா இந்தியா கூட்டணி சேர்ந்த எல்லாருமே ஒரு திரைப்பட கலைஞரை கொண்டாடுறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது உண்மையிலேயே அவங்களுடைய அரசியல் கொள்கைக்கு கிடைத்த வெற்றின்னு பாக்குறீங்களா?
அவருடைய நியாயமான மனசாட்சியின்படி அவர் எண்ணிய எண்ணங்களுக்கும் அதை மிக திறமையாக திரைப்படமாக வடிவமைத்தமைக்கும் சேர்ந்து கிடைத்த வெற்றின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அதாவது இது வந்து ஒரு ப்ரொப்பகேண்டா ஃபிலிம் கிடையாது, ஒரு பிரச்சார படம் கிடையாது. இது மூன்று பெண்களுடைய நட்பு, நட்பாக இருந்தாலும் அவர்களுக்கு இடையில உள்ள எதிர்வினைகள் ஆற்றுவது, இது மாதிரி வாழ்க்கையை வாழ்க்கையாக காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரொம்ப அழகா வந்து காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து நீங்க நம்ம இதிகாசத்தை பார்த்தீங்கன்னா ராமாயணம் வந்து ராமனை கல்யாண குணங்கள் நிரம்பியவனாக மட்டுமே காண்பிக்க வேண்டும்னு கம்பர் வந்து திட்டம் போட்டார். அதனால வால்மீகி ராமர்கிட்ட சொன்ன மைனஸ் பாயிண்ட்டை கூட கம்பர் வந்து காமிக்கல. ஆனா அதாவது அப்ப ராமாயணம் வந்து கம்பருடைய பார்வையில எப்படி இருக்கணும்னா, மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஒரு காவியம் இருக்க வேண்டும் நினைச்சார். அது மாதிரி ஒரு காவியத்தை படிச்சார். அவர் படைச்ச ராமனுடைய குணாதிசயங்கள்ல பல கற்பனை குணாதிசயங்கள் இவரால் ஏற்படுத்தப்பட்டவை. வால்மீகி சொன்ன ராமன் வந்து ரொம்ப ஹீஸ் க்ளோசர் டு ரியாலிட்டி. இந்த ரெண்டுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. பட் that apart, அவர் கம்பர் சொன்னது வந்து என்னன்னா, மனிதன் எப்படி வாழ வேண்டும்ங்கிறதுக்கு இலக்கணமா ஒரு நூலை படைப்போம்னு நினைச்சிருக்கலாம். அதன் காரணமா ராமன் வந்து படைச்சார். மனிதர்கள் எப்படி வாழுகின்றார்கள் என்பதை காட்டுவதற்காக எழுதப்பட்டதாக மகாபாரதத்தை கொள்ளலாம். ஏன்னா பேட்ட ரவுடின்னு சொல்லுவாங்க. சகுனி அந்த பக்கம் பேட்ட ரவுடியா இருந்தா, கிருஷ்ணன் இந்த பக்கம் பேட்ட ரவுடியா இருந்தார். யார்கிட்ட வந்து விளையாடுற, எனக்கு விளையாட தெரியாது நினைச்சியா அப்படின்னு சொல்லி காமிச்சார். அப்ப கிருஷ்ணன் வந்து எல்லா விதமான தந்திர உபாயங்களையும் ஃபாலோ பண்ணினார், சந்தேகமே இல்லாம. அதை வந்து அது வந்து ராஜதந்திரம்னு சொல்லி போற்றப்பட்டது. இதே இது ராமன் பண்ணியிருந்தாருன்னா அதை ஐயோ ராமன் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கலாமான்னு கேள்விகள் எழுந்திருக்கலாம். ஆனா கிருஷ்ணன் பண்ணும்போது, இப்ப கர்ணன் வந்து இறந்த போது கிருஷ்ணன் இதுல வந்து கர்ணன்கிற படத்துல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் கண்ணதாசன் வந்து எழுதியிருக்காரு. அந்த கிருஷ்ணன் வந்து அவர் கர்ணனுக்கு சாவு வராது, தர்ம தேவதை வந்து அவரை காப்பாத்திக்கிட்டு இருப்பாங்க உடனே.
ஆமா ஆமா, கடைசி வரையும் மரணத்துக்காக வராது, அவர் நெருங்காது.
அதனால அவருடைய தர்மத்துடைய பலன் அத்தனையும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான அந்தணர் மாதிரி வேஷம் போட்டுட்டு இவர் போய் ஒரு பாட்டு பாடுவார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடாங்கிறதுல ஒரு வாரி என்ன சொல்லுவாரு, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத வழி சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா அப்படிம்பாரு.
ம்.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா, நானும் உன் பழி கொண்டேனடா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே விமர்சிப்பார் கிருஷ்ணன். அற்புதமான ஒரு பாடல். இப்ப அந்த மாதிரி ஆமா நான் ஆமா அப்படின்னு சொல்லிடுவார்.
நான் தான் வஞ்சகன், நான் தான் சூழ்ச்சி செஞ்சேங்கிறத அதுல சொல்லிடுவாரு. ம்.
ஏன்னு பார்த்தா சக்தி ஆயுதம் ஒண்ணு இந்திரன் கொடுத்திருப்பாரு கர்ணனுக்கு. அந்த சக்தி ஆயுதத்தை யார் மேல பிரயோகப்படுத்தினாலும் அவங்க செத்து போயிடுவாங்க.
ம்.
அப்ப இவர் கடோத்கஜனை வந்து ராத்திரியில வந்து நீ போரிடவான்னு சொல்லி கூப்பிடுவார். கிருஷ்ணர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணுவார். ராத்திரி வந்து ராட்சச கூட்டமா வந்து அவங்களுக்கு ராத்திரியில பலம் அதிகம்னு சொல்லி அவங்க போரிடுறதை பார்த்து துரியோதன் வந்து பதறி போய் கர்ணன்ட்ட எப்படியாவது இவனை கொன்றப்பான்னு சொன்னோன்னே இந்த அர்ஜுனனுக்குன்னு வச்சிருந்த சக்தி ஆயுதத்தை அவர் பிரயோகம் பண்ணிடுவார். அதே மாதிரி நாகாஸ்திரம் வந்து இவரை சாகடிக்கணுங்கிறதுக்காகவே, அர்ஜுனனை சாகடிக்கணுங்கிறதுக்காக இவர்கிட்ட ஒரு அஸ்திரம் மாதிரி உட்காந்துருக்கும் அந்த நாகப்பாம்பு. அப்ப அதை வந்து இவங்க குந்தி வந்து சொல்லுவாங்க, ரெண்டாவது தடவை தயவுசெய்து பிரயோகப்படுத்திடாதப்பான்னு. எந்த ஒரு வீரனும் இரண்டாவது தடவை பிரயோகப்படுத்த மாட்டான்னு சொல்லிடுவார். சொன்னதுனாலதான் முதல் தடவை பிரயோகப்படுத்தும் போது அவர் வந்து தலைக்கு குறி வைப்பாரு. கிருஷ்ணன் வந்து தேரை வந்து அழுத்திடுவாரு. அழுத்தினால ஒரு 2 இன்ச்சுக்கு தேர் கீழே வரும்னா அவனுடைய இதை தலப்பாகை மட்டும் அடிச்சிருவாங்க. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான புராண கதைகள் இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
ஆனா எனக்கு தெரியும் இதெல்லாம் கதை தான் தெரியும். அதனால இதெல்லாம் உண்மையை நம்பலான்னா அங்கதான் தப்பு நடக்கும்.
<laughs>
இப்ப அனுமார் வந்து வர்றாரு. இதுல நம்ம ராவணன் வந்து உட்காந்துருக்க பெரிய சிம்மாசனம் உயரமா உட்காந்துருக்காரு. அனுமார் நிக்க வச்சிருக்காங்க. என்ன பண்ணாரு, தன்னுடைய வாலை டாயின் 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 பெருசா சுத்தி டாயின்னு மேல குதிச்சு அவருக்கு ஈக்குவலா உட்காந்தாருன்னு படிக்கும்போது எனக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னா, என்னடா பெரிய ஜேம்ஸ் பாண்டு இன்னைக்கு தானே இதெல்லாம் எழுதுறீங்க, அன்னைக்கே எங்கால எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சந்தோஷம்.
<laughs> அ, அ, அ.
அது சந்தோஷம் நிச்சயமா வரும்.
ம்.
கற்பனையை பார்த்து சந்தோஷப்படலாம்.
ம்.
அதே மாதிரி இவைகளெல்லாம் கற்பனைகள். ஆனா மிக நுட்பமான கற்பனை. இன்னொன்னு பாருங்க, இவர் வந்து இரண்யன் வந்து இவற்றை வந்து கடவுள்கிட்ட வந்து வர வாங்கிடுவார். ஏன்னா சாவே கூடாதும்பாரு. கடவுள் சொல்லுவார், சாவுங்கிறது எல்லாருக்கும் வர வேண்டியதுதான், வரும் அப்படின்னு ஒண்ணு. பகலிலோ இரவிலோ, வீட்டிற்கு உட்புறத்திலோ வெளிப்புறத்திலோ, கன்னர்களாலோ கிம்புருடர்களாலோ தேவர்களாலோ ரண்யர்களாலோன்னு சொல்லி வரிசையா சொல்லிட்டு, மானுடர்களாலோ எனக்கு வந்து சாவு இருக்கக்கூடாது, ஆயுதங்களால் எனக்கு சாவு இருக்கக்கூடாதுன்னு இவ்வளவு சொன்ன உடனே அந்த கற்பனையை பாருங்க. உடனே அவன் வந்து நரசிங்க அவதாரம் எடுத்தாராம். மனிதனும் இல்லை மிருகமும் இல்லை, தலை வந்து சிம்மம், அப்புறம் அவன் உடம்பு வந்து மனுஷ உடம்பு. அப்படியே அவனை தூக்கிட்டு போய் என்ன பண்ணாராம், வாசல் படியில கடத்தினாராம். வீட்டிற்கு உள்ளேயும் இல்லை வெளியேயும் இல்லை, வாசல் படியில கடத்தினாராம். கடத்திட்டு அடுத்து என்ன, ஆயுதங்கள் வச்சு கொல்லக்கூடாதுல்ல, தன்னுடைய நகத்தை வச்சு அவன் வைத்த பிராண்டி அவன் வந்து குடல் உருவி மாலையா போட்டாரு, கொண்டு போட்டார். இது it's a question of fantastic imagination. அவர் போட்ட விடுகதைக்கு அப்படிப்பட்ட அற்புதமான புதிரை வந்து கடவுள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றது அற்புதமான. இது இன்னொரு நல்ல கதை. எப்படிப்பட்ட கற்பனை வளம் அப்படின்னு பார்த்து நம்ம வந்து சந்தோஷப்பட முடியும். சுருக்கமா சொல்றது என்னன்னா, நம்ம கதைக்கு போறோம்னா மகாபாரதத்துல வந்து மனிதர்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் தேவர்களாகவும் இல்லை, அவர்கள் மிருகங்களாகவும் இல்லை அப்படின்னு சொல்லி, சாத்தான்களாகவும் இல்லை அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அதே மாதிரி இந்த அம்மா எடுத்த இந்த படத்துல எனக்கு பிடிச்சது என்னன்னா, நான் படம் என்ன பார்க்கல, விமர்சனம் தான் பார்த்தேன், ரொம்ப அற்புதமா எழுதியிருக்காங்க. இது வந்து 3 பெண்கள், அவங்க கேரளாலேருந்து இங்கே வந்து நர்ஸா வந்தவங்க பாம்பேக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குது, அவங்க 3 பேர் இந்த சிநேகிதத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களுக்குள்ள வினைகள் எதிர்வினைகள் எப்படி ஆற்றப்படுது, மனுஷங்களா மனுஷங்களாவே காட்டியிருக்கு. இதுதான் ஃபென்டாஸ்டிக். ஜெயகாந்தன் வந்து ஒரு தடவை வந்து இதுல வந்து எழுதியிருந்தார், துக்ளக்ல வந்து கட்டுரை எழுதும்போது சொன்னார், ஒரு இலக்கியவாதியின் அரசியல் அனுபவம்னு ஒரு பெரிய கட்டுரை எழுதி பின்னாடி அது புத்தகமா வந்துச்சு. அப்ப அதுல வந்து சொல்றாரு, இத்தனை வருஷமா இலக்கியம் எழுதுறேன், நான் ஒரு கம்யூனிஸ்ட், என்னுடைய கம்யூனிச பிரச்சாரத்தை நான் கொண்டு வந்ததே இல்லை என்னுடைய இலக்கியங்கள் அப்படின்னாரு. அது உண்மையான சொல். அவர் கம்யூனிச பிரச்சாரத்தை கொண்டு வந்தது இல்லை. ஏழைகளை பத்தி எழுதுவார், நீ கம்யூனிஸ்ட் ஆயிரம் அப்பதான் சரியா எழுத மாட்டார். மக்கள் புரிஞ்சுக்குவாங்க இவங்களுக்கு எந்த அரசியல் கொள்கை நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த படத்தை நான் பார்க்கிறேன். அதனால இவங்க வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணல, ஆனால் இவர்கள் சொன்ன கருத்துக்கள் நிச்சயமா ஒரு மிகப்பெரிய பிரச்சார கருவியா மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த படத்தில் கொடுத்திருக்கு. அதனாலதான் இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இல்ல, அதுவும் இல்லாம நீங்க சொல்ற மாதிரி இவருடைய படைப்புகள் வழியாக ஒரு வலதுசாரிக்கு எதிரான கருத்தியல் என்பதோடும் இல்லாம திரைக்கு வெளியேயும் இவங்க திரையின் மூலமா தான் ஒரு படைப்பாளியை நம்ம அடையாளம் காண்றோம். ஆனால் இவங்க நிஜ வாழ்க்கையிலையும் அவங்க இன்ஸ்டிடியூட்லயும் இந்த தலைமை வரக்கூடாது, இவர் ஒரு பாசிச கொள்கையுடையவர், இவரை வரக்கூடாதுன்னு அவங்க பிலிம் இன்ஸ்டிடியூட்லயும் போராடி இருக்கிறாங்களே, அதனால் பழிவாங்கப்பட்டவராகவும் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இன்று கேன்சர்.
ஆமா ஆமா, இன்னும் அவங்க மேல ஆமா, இன்னும் அவங்க மேல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கேஸ் இன்னும் முடியல. பூனா திரைப்படக் கல்லூரியில வந்து நடக்கிறதெல்லாம் பத்தி இவங்க எழுதுனாங்க, பேசுனாங்க, போராடினாங்க. அதுக்காக இவங்க மேல கேஸ் இருக்கு இன்னும். நீங்க சொல்ற மாதிரி அதாவது நான் யார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 துணிச்சலாக வெளி உலகத்துக்கு காமிச்சுக்கிட்டாங்க. சமரசமே இல்லாம, காம்ப்ரமைஸே இல்லாம தன்னுடைய படத்தை வந்து ஒரு கலைப்படைப்பாக, ஒரு யதார்த்தமான ஒரு படைப்பாக, ஒரு பிரச்சார படமாக இல்லாமல் எடுத்ததன் மூலம் அவர்கள் கலைத்திறன் இன்னும் மேன்மையுற்றதாக விளங்கும். அதே சமயம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கான சர்விங் இன்ஸ்ட்ருமெண்டாவும் இது இருக்கு. அதனாலதான் இந்தியா கூட்டணி அதை வரவேற்கிறாங்க.
அதான். அப்ப இது கொஞ்சம் வலதுசாரிகளுக்கு இது ஒரு எரிச்சலாகவும் ஒரு எதிர்ப்பு மனநிலையும் ஏற்படுத்தும். ஏன்னா பொதுவா இந்திய சினிமாக்கள் கடந்த 10 வருடங்களாக பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற திரைப்படத்தை காஷ்மீர் பண்டிட்டுகளை இஸ்லாமியர்கள் பழிவாங்கி விட்டார்கள்ங்கிற ஒரு பரப்புரையை செஞ்சது. அதை பார்த்துட்டு யூத நாட்டில் உள்ள ஒருத்தரே அலர்னாரு, என்னங்க இவ்வளவு மத துவேஷத்தோட ஒரு விருப்ப அரசியலை கக்குறீங்களேன்னு அங்க உலக திரைப்பட விழாவில் ஒருத்தர் அலர்னாரு. ஆனா அந்த படத்துக்கு அரசு பணியாளர்களை போய் நீங்க பார்க்கணும்னு கவர்மெண்ட் லீவ் விட்ட விஷயம்லாம் வட இந்தியாவில் நடைபெற்றது.
ஆமா,
ஆமா. அதுக்கப்புறம் கேரளா ஸ்டோரின்னு ஒரு திரைப்படத்துல அங்கு உள்ள இந்து பெண்களை, ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி உள்ள இந்து பெண்களை முஸ்லிம் பெண்கள் அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஏதோ காதலிக்க வச்சு ISIS தீவிர அங்க கூட்டி போயிடுறாங்க, ஈரான் ஈராக் கூட்டி போய் அவங்கள இந்த மாதிரி மதம் மாற்றி கொடுமைப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் கேரளாவில் நடக்குது அப்படின்னு ஒரு படம் வந்து அது கேரளா தேட்டர்லயே ஓடாம எதிர்ப்பு வந்தது. ஆனா அந்த படத்தை தூக்கி கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல மோடி பயன்படுத்துறாரு. பாத்தீங்களா கேரளா எவ்வளவு மோசமான மாநிலமாக இருக்கிறது அப்படின்னாங்க. இப்படி தொடர்ச்சியாக வெளிப்படையாக ஒரு இந்துத்துவ திரைப்படங்களாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இன்னைக்கு கேன்ஸ் பட விழாவில் ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட அல்லது இவர்களுக்கு எதிரான மனநிலை கொண்ட திரைப்படம் விருது கிடைத்திருப்பதுங்கிறது வலதுசாரிகளுக்கு ஒரு எரிச்சலை தானே ஏற்படுத்தியிருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா ஏற்படுத்தி. இப்ப பல இடங்கள்ல பேசும்போது திரும்போது நான் எனக்கு தெரிஞ்ச கடந்த 20 ஆண்டுகள்ல இவ்வளவு கடுமையா உழைக்கிற பிரதம மந்திரிங்கிற திரு மோடி அவர்கள் தான். இதுல வந்து அந்த 5 கிலோ கிரெயின் கொடுத்தது மூலமும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் கிரியேஷன் யூபியில பண்ணது மூலமும் யூபியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இது வந்து முக்கியமான ஸ்டேட்னு சொல்லி அவங்களுடைய எலக்டரல் ஸ்ட்ராட்டஜி யூபியில வந்து ரொம்ப சரியா நடத்திக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து பல இடங்கள்ல பாராட்டி பேசியிருக்கேன். ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு போதாது. அது வலதுசாரிகள் வந்து நம்ம மேல எரிச்சலா தான் பார்ப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? உண்மையை சொல்லும் போது ஒரு உண்மை அவர்களுக்கு இனிக்கிறது, இன்னொரு உண்மை கசக்கிறதுனா அதுக்காக நம்ம வந்து கசக்கிற உண்மையை சொல்லாம இருக்க முடியுமா?
இல்ல, அவர்கள் திரைப்பட பிரபலங்கள் எல்லாவற்றையும் தங்களை பாராட்டணுங்கிற மாதிரியான ஒரு சூழல் தானே ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. கங்கனா ரணாவத், பிரியங்கா சோப்ரா, இப்ப இந்த ராஷ்மிகா மந்தானா 10 ஆண்டுகள் நாடு சூப்பரா இருக்குன்னு திடீர்னு அறிக்கை விடுறாங்க. இந்த மாதிரி பல நடிகர் நடிகைகள் பெரும்பாலும் பாஜக ஆதரவாளர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன் அமிதாப் பச்சன்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பெரிய நடிகர்கள் வரையும் மோடி அவர்கள் ஒரு விசேஷம் வச்சா உடனே ஓடி போய் அட்டன் பண்ற மாதிரியான ஒரு நிலையில் தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த நிலையில் பெங்களூரில் இருக்கக்கூடிய கர்நாடக நடிகரான பிரகாஷ்ராஜ் அவர்கள் ரொம்ப துணிச்சலா இந்த ஆட்சி வரக்கூடாது, கௌரி லங்கேஷ் கொலையிலிருந்து எல்லாத்தையும் அடுக்கிட்டு மீடியாக்காரங்களா தயவுசெய்து எதிர்கட்சி மாதிரி இருங்க, மீடியாக்காரங்கெல்லாம் இப்படி இருக்காதீங்க, அதே போல சினிமாக்காரனுக்கு ஒரு பங்கு உண்டு, சமூகத்தில் நடக்கிறத பார்த்து வேடிக்கை பார்க்க கூடாது அப்படின்னு சக கலைஞர்களையும் தாக்கி மிக கடுமையாக பாஜக எதிர்ப்பு அரசியல பேசியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் மேடையில கூட மீண்டும் கடுமையா பேசியிருக்கிறார். பிரகாஷ்ராஜ் போன்ற சில கலைஞர்கள் துணிச்சலா எதிர்க்கிறாங்க, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிதான்.
ஆமா, ஆனா எல்லாரும் அப்படி இல்லை. எல்லாரும் வந்து அதாவது பொருளாதாரங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். பொருளாதாரம் தான் எல்லாத்துக்கும் வந்து அடிக்கோல். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லார்க்கு தான் எவ்வுலகம் இல்லை. ஆனா முதல்ல பொருள் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது. அதனால ஒரு வசதி வந்துருச்சுன்னா அங்க புரட்சி மனப்பான்மை பெரும்பாலும் குறைஞ்சு போயிடும். அந்த வசதியை காப்பாத்திக்கணும்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. அதனால பல பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அதுலயும் வந்து புரட்சியாளர்கள் உண்டு. இவர் பண்டிட் ஜவஹர்லால் நேருவை பத்தி இவர் என்ன சொன்னார், திரு அண்ணாதுரை அவர்கள், அவர் பண்டிட் நேரு இறந்தபோது அவர் ரொம்ப அற்புதமாக அவரை பத்தி ஒரே வரியில அவர் எப்படிப்பட்டவர் சொன்னார். குடியரசை காத்த கோமான், an aristocrat who defended and protected democracy. அதுதான் நேரு. அந்த மாதிரி சில பேர் வந்து எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எவ்வளவு வசதியா இருந்தாலும் சரி, அவங்க வந்து தங்களுடைய கொள்கையில இருந்து மாறாம இருக்கிறதும், வசதி குறைந்தவர்கள் கொஞ்சம் வசதி வந்த உடனே கொள்கையெல்லாம் தூர தூக்கி போட்டு ஓடுறதையும் நம்ம பார்த்துருக்கிறோம். அதனால பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் அல்லது இந்த பெண்மணி போன்றவர்கள் வந்து நிச்சயமாக நம்முடைய மரியாதைக்குரியவர்கள் அப்படிங்கிற சந்தேகம்.
ஒரு திரைத்துறையிலிருந்து இன்று பாயல் கபாடியா, பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் ரொம்ப மைனாரிட்டியா இருந்தாலும், இன்னும் சரியா சொல்லணும்னா மைக்ரோஸ்கோபிக்கா இருந்தாலும், ஏன்னா மோடி ஆதரவு எதிர்ப்புன்னு எடுத்தீங்கன்னா பிரகாஷ்ராஜுக்கு அப்புறம் வேற யாரும் எனக்கு தோணல. சித்தார்த்துன்னு ஒரு நடிகர் இருந்தாரு, அவரும் கர்நாடகா இதுல தொடர்ச்சியா பிஜேபி எதிர்த்து பேசுறாரு. சித்தார்த்து, பிரகாஷ்ராஜ் போன்ற ரொம்ப இது சாய் பல்லவின்னு ஒரு நடிகை வந்து பிஜேபி எதிர்த்து ரொம்ப பேசுனாங்க தொடர்ச்சியா. அதாவது ரொம்ப பேசுறாங்களோ ஒரு பாயிண்டா 2-3 விஷயங்கள் வச்சாங்க. டாப்ஸி இந்த மாதிரி கொஞ்சம் பேர் பேசுறாங்களே ஒழிய, கொஞ்சம் பெண் நடிகைகள் கூட பேசுறாங்க. ஆனா சூப்பர் ஸ்டார்கள், சுப்ரீம் ஸ்டார்கள், இவங்கதான் இந்தியாவின் அடையாளம் என்று சொல்லப்பட்ட அமிதாப் பச்சன்ல இருந்து யாரும் ஒரு வார்த்தை பேசல. அவர்களுக்கு சார்பான நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், அமிதாப் பச்சன் வந்து ராஜீவ்காந்தி குடும்பத்துக்கே நெருக்கமானவர்னு கேள்விப்பட்டிருக்கேன். விபி சிங் வந்து அவங்க ஃபேமிலி மேலதானே சார்ஜே வச்சாரு 88, 89ல.
ஆமா ஆமா. ஓடம்
அவங்களுக்கு காங்கிரஸ்
ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் அப்படின்னு தான் அமிதாப் பச்சன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்னைக்கு வந்து இவங்களுடைய நாயகரா மாறிட்டார். அதுதான் உண்மை.
அப்ப இப்ப இந்த நடிகர்கள் எல்லாம் நாளைக்கு இந்தியா கூட்டணியோ ராகுலோ ஒரு முக்கிய பொறுப்புக்கு வந்தா திருப்பியும் இவங்க காங்கிரஸ் ஆதரவாளர்களா மாறிடுவாங்க. அப்ப மோடி ஆதரவாளர்களா இருக்க வாய்ப்பே இல்லை.
ஆமா, இதுல ஆமா இல்ல ஆமா, நான் இதுல வந்து ஆட்சியரா இருக்கும்போது பார்த்திருக்கேன். ரொம்ப தப்பு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் காலத்துல வந்து ரொம்ப தப்பு பண்ணாரு, காங்கிரஸுக்கு ரொம்ப ரொம்ப சார்பா வேலை பார்த்தாரு. அதாவது ரெண்டுமே தப்பு. ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவா வேலை பார்க்கறது தப்பு, அதன் விளைவாக தன்னுடைய சுயலாபங்களை பெருக்கிக் கொள்றது அதை விட தப்பு. இந்த ரெண்டுமே வந்து நடக்கும். அப்போ அந்த மாதிரி நடந்தாரு அப்படிங்கிற ஒரு ஆபீசரை இவங்க சிபிஎம் ஆட்சி காலத்துல சில பேர் சொல்லுவாங்க, அவர் வந்து நம்ம வந்து இந்த முக்கியமான போஸ்ட்ல போட்டுடலாம் அப்படின்னு. நான் கேட்பேன், ஏங்க உங்களுக்கு அவருடைய வரலாறு தெரியாதா? அவர் ஒரு கட்சி சார்புடையவரா இந்த அளவுக்கு தீவிரம் வந்து இருந்தாருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இல்ல, அப்படி தீவிரமா இருந்தவர் நம்ம ஆட்சி இருக்கும்போது நம்ம கட்சிக்கு அப்படி தீவிரமா தானே சப்போர்ட்டரா இருப்பாரு. அவங்களுடைய கால்குலேஷன் பெரும்பாலும் அந்த கால்குலேஷன் கரெக்டு தான். பெண்டுலம் மாதிரி தான், அந்த பக்கம் வேகமா போன பெண்ணும் அடுத்து இந்த பக்கமும் வேகமா வருங்கிற மாதிரி தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இதுதான் இயல்பு, இதுதான் வாழ்க்கை, வாழ்க்கையின் உண்மைகள்.
படைப்பாளிகள், எழுத்தாளர்கள் என்பவர்கள் அரசியல் சார்பற்று இருக்கணும், மக்கள் பக்கம் நிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படை இயற்கை நீதி. ஏன்னா அப்பதான் அவர் ஒரு படைப்பாளியா இருக்க முடியும், மக்களுக்கான அரசியலை மக்களுக்கான மொழியை பேசும்போது. ஆனா அதிகார வர்க்கத்துக்கும் அரசுக்கும், அது எந்த கட்சியா இருந்தாலும் எது அதிகார வர்க்கமோ அவர்களுக்கு சார்பா இருப்போம் என்று சொல்பவர்கள் தான் இன்று பிரபல நடிகர்களாக இருக்கார்கள். ஆனால் அதையும் உடைத்தெறிந்து விட்டு போராடி அதிகார வர்க்கத்துக்கு போராடுவதே எனது அடையாளம் என்று சொல்லக்கூடிய பாயல் கபாடியா போன்றவர்கள், பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அதை எதிர்க்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்? இதுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? பணக்கார வாழ்க்கைக்கும் அதிகாரத்தை ஆதரிப்பதற்கும் உள்ள தொடர்பு என்ன? ஏன்னா தனிப்பட்ட மோடி மீதோ பாஜக மீதெல்லாம் அவங்களுக்கு பாசம் இருக்க வாய்ப்பு இல்லை. எல்லாம் ஒரு பணக்கார வாழ்க்கையினுடைய விளைவுதாங்கிறது. படைப்பாளிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் ரொம்ப அழகா இன்றைய அரசியல் சூழலுக்கு ஏற்ப பொருத்தி உங்களுடைய தரவுகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் மக்கள் எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.